தற்போதைய அண்மை செய்தி, அமைச்சர் கே என் நேருவை நெல்லை மாஞ்சோலை ஊத்து பகுதி திமுக கவுன்சிலரே சரமாரியாக கேள்வி கேட்டதால் நிகழ்ச்சியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அமைச்சர் கே என் நேருவை நெல்லை மாஞ்சோலை ஊத்து பகுதி திமுக கவுன்சிலரே சரமாரியாக கேள்வி கேட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மாஞ்சோலை பகுதியில் அமைச்சர்
எஸ்டேட் ஆரம்பிச்சதுலேருந்து யாருமே மந்திரி வரல. ஆறு மாசம் பட்டினியா இருந்தோம், இது வரைக்கும் என்னன்னு கேட்கல. ஏன்னா எங்க வயிறுலாம் அந்த அளவுக்கு கொதிக்கி அந்த மாதிரி இருக்கும். இந்த எஸ்டேட் ஆரம்பிச்சதுலேருந்து யாருமே மந்திரி வரல. ஆறு மாசம் பட்டினியா இருந்தோம், இது வரைக்கும் என்னன்னு கேட்கல. ஏன்னா எங்க வயிறுலாம் அந்த அளவுக்கு கொதிக்கி அந்த மாதிரி இருக்கும். இந்த எஸ்டேட் ஆரம்பிச்சதுலேருந்து யாருமே மந்திரி வரல. ஆறு மாசம் பட்டினியா இருந்தோம், இது வரைக்கும் என்னன்னு கேட்கல. ஏன்னா எங்க வயிறுலாம் அந்த அளவுக்கு கொதிக்கி அந்த மாதிரி இருக்கும். இந்த எஸ்டேட் ஆரம்பிச்சதுலேருந்து யாருமே மந்திரி வரல. ஆறு மாசம் பட்டினியா இருந்தோம், இது வரைக்கும் என்னன்னு கேட்கல. ஏன்னா எங்க வயிறுலாம் அந்த அளவுக்கு கொதிக்கி அந்த மாதிரி இருக்கும். இந்த எஸ்டேட் ஆரம்பிச்சதுலேருந்து யாருமே மந்திரி வரல. ஆறு மாசம் பட்டினியா இருந்தோம், இது வரைக்கும் என்னன்னு கேட்கல. ஏன்னா எங்க
தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் உணவின்றி பட்டினியால் வாடி வரும் நிலையில் ஆறு மாதமாக எங்கே சென்றீர்கள் என்று அமைச்சர் கே என் நேருவை திமுக கவுன்சிலர் கேள்வி கேட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது அந்த நிகழ்வில் நடைபெற்ற நிகழ்வு குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆஹ் நிச்சயமாக சிக்கந்தர், நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ளது மாஞ்சோலை, ஊத்து, காக்காட்சி, நாலுமுக்கு ஆகிய நான்கு பகுதிகளில் நான்கு தலைமுறையாக தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அங்கு பணிபுரிந்து வந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கு பணிபுரிந்த நிலையில அந்த தேயிலை தோட்டத்தை பிசிடிசி தனியார் நிறுவனம் என்பது நடத்தி வந்தது. இதற்கான குத்தகை என்பது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டோடு முடிவடைய நிலையில தற்போது அந்த பகுதியில் சுமார் ஐநூறு குடும்பத்தினர் தற்போது வசித்து வருவதாக கூறப்படுகிறது. மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி ஆகிய நான்கு பகுதியில் உள்ள பொதுமக்களை வந்து கீழே இறக்கிவிட்டு அதனை திமுக அரசு சுற்றுலாத்தலை மையமாக தனது குடும்பத்தில் ஒருவருக்கு வழங்க கொடுப்பதற்காக செயல்பட்டு வருவதாக புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஏற்கனவே குற்றம் சாட்டி வருகிறார். இந்த நிலையில் அங்கு உள்ள பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர்களும் நீதிமன்றம் மூலமாக வழக்கு தொடர்ந்து தற்போது நீதிமன்றமும் அவர்களுக்கான கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தங்களுடைய அறிவிப்பை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த ஆறு மாதமாக அங்கு உள்ள தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலையை இழந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் உணவின்றி பட்டினியாக தங்களுடைய தவித்துக் கொண்டு வருகிறார்கள்.
இந்த நிலையில் இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக உள்ள நகர்ப்புற மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு இன்று மாஞ்சோலை பகுதிக்கு நேராக சென்றார். அவருடன் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் நேரடியாக சென்றனர். அங்கு ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் சார்பாக திமுகவுக்கு ஆதரவாக உள்ள திமுக கட்சியை சேர்ந்த திமுக கவுன்சிலர்கள் மற்றும் திமுக நகர் மட்டும் மாஞ்சோலையில் உள்ள அந்த பகுதிக்கு வந்து அமர வைத்திருந்தார்கள். அப்போது அங்கு வந்த மணி மணிமுத்தாறு பேரூராட்சி ஊத்து பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் ஸ்டாலினை அப்பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் மைக்கில் பேசுமாறு தெரிவித்தார்கள். அப்போது அவர் பேச ஆரம்பித்த போதே அவர் நன்றாக தன்னுடைய பேச்சை துவங்கினார். மாஞ்சோலை தொகுதி மாஞ்சோலை பகுதிக்கு இதுவரை எந்த அமைச்சரும் வராத நிலையில் நீங்கள் வந்தது எங்களுக்கு மகிழ்ச்சி என தெரிவித்த போது அமைச்சரின் முகத்தில் மிகப்பெரிய புன்னகை என்பது எழுந்தது. இதைத் தொடர்ந்து அவர் கேட்ட கேள்வி, ஆறு மாதமாக நாங்கள் இந்த பகுதியில் வேலை இல்லாமல் பசியால் வாடிக்கொண்டிருக்கிறோம், எங்கள் குழந்தைகள் எல்லாம் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகி உள்ளது, அப்போது நீங்கள் வராத நீங்கள் இப்போது எதற்கு நீங்கள் வந்துள்ளீர்கள் என அதிரடி அதிரடியாக தன்னுடைய பேச்சை துவங்கிய போது மேடையில் இருந்த அமைச்சர் கே என் நேரு, மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் ஆகியோர் வந்து திடீரென ஒரு அதிர்ச்சியில் அடைந்தார்கள். என்றால் அவர்கள் தான் நேரடியாக அவர்களை அழைத்து வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுமாறு அந்த கவுன்சிலர்களை அளித்த பிறகும் திமுக கவுன்சிலர் வாயிலிருந்தே இது போன்ற ஒரு வார்த்தையை வந்ததால் அவர்கள் பெரு பெரு பெருமையாக ஒரு அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது இது இது எங்களோட வாழ்வாதாரம், ஆகவே நாங்கள் இந்த பகுதியிலிருந்து செல்வதற்கு நாங்கள் செல்ல மாட்டோம் என்று தெரிவித்த போது மிகவும் ஒரு பரபரப்பு என்பது ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அங்கிருந்து அவர் பேச்சை கேட்டவுடன் அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள் அவசர அவசரமாக அந்த பகுதியிலிருந்து மாஞ்சோலை விட்டு வெளியேறினார்கள். இதுதான் மாஞ்சோலை பகுதியில் தற்போது ஒரு நிலைமையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஆறு மாதமாக தங்கள் பசியின்றி தங்களுடைய பசியால் வாடிக்கொண்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தங்களுக்கு தேவையான எந்த உதவிகளும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் செய்யவில்லை என்பது மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரும் மற்றும் மூத்த அமைச்சருமான கே என் நேரு முன்னிலையிலேயே அவர் தெரிவித்த அந்த கருத்து என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிக்கந்தர்.
விரிவா விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.